இப்போ நாங்கள் ஃப்ரீயான தான் தனுஷ்கோடியை சுற்றி பார்க்க போகிறோம்.
நான் நடந்தே வந்தேன். 4 கிலோமீட்டர். பஸ்ஸு, காரு, ஆட்டோ எல்லாம் போகும் கோயிலுக்குள்ள. இதுதான் போகிற பாதை. இதை தாண்டி போனால் தனுஷ்கோடி. இந்த கடை எதுக்கு கடை எடுத்தாப்புல? ஆ?
எப்படி காத்தடிக்குன்னு பாருங்க. நாங்க கடற்கரைக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. சரியான காத்து, கடல் அலைகளை பாருங்க. கடல் எப்படி இருக்குதுன்னு எல்லாரும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப தனுஷ்கோடி பிடிச்சிருக்கு. நான் ஒரு நாள் பார்த்ததே இல்லை. எனக்கு பார்க்க எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. தனுஷ்கோடி கடலை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இங்க நிறைய பக்கம் அழிஞ்சு போய் இருக்கு அது. ஆனா காலையில தாங்க இங்க வந்தா நிறைய கடைகள் இருக்குமா. இப்ப சாயங்கால டயத்துல அடைச்சிட்டாங்க. நாங்க காலையிலேயே வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதனாலதான் சாயங்கால டைம் வந்தோம். பாருங்க கடைகள் எவ்வளவு கடைகள் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க பாருங்க, யாருக்கு ரொம்ப தனுஷ்கோடியை பார்க்கணும்னு ஆசை இருக்கோ கண்டிப்பா நீங்க மறக்காம இந்த ஊரை வந்து கண்டிப்பா பாருங்க. இது முக்கியமான ஒரு இடம், பார்க்கக்கூடிய இடங்க. உண்மையில எனக்கு நான் முதல்ல பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த தீவுக்குள்ளேயும் இவ்வளோ கோடி ஜனங்க இருக்கிறாங்களே, இப்படி கடைகள்லாம் இருக்குதேன்னு எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சுங்க. கடல் அலைய பாருங்க எவ்வளவு பெருசா வருது.
நம்ம ஊர் கடல் எப்படி இருக்கு? சின்னதா வரும்ல அலை. இங்க பாருங்க.
பாருங்க கடல் அலை எப்படி வருதுன்னு பாருங்க, பெருசு பெருசா.
முரலை பாருங்க, இந்த ஓடுது பாருங்க, இந்த கலிங்க.
பாருங்க, நாங்க தனுஷ்கோடி பாலத்துக்கு வந்திருக்கிறோம். பாலத்துக்கு கீழே பார்த்தா தண்ணியில மீன் வகைகளை பாருங்க, எவ்வளவு மீன் இந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க. அது முரலுங்க. இங்க பாருங்க, கலர் கலர் மீன்களா இருக்குது. எனக்கு பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பா வாங்க நீங்களும் தனுஷ்கோடி மறக்காம.
எவ்வளவு தூரம் இருக்குதுன்னு. இந்த கல் கீழே இருக்குது போலனே, சின்ன சின்ன குட்டி குட்டி மீனையா இருக்குது. எவ்வளோ மீன், அவ்வளோ முரல இதுமா இருக்கும் போலனே.
ஏன்
அங்கிட்ட இருக்குல்ல, கீழே பார்த்து பாருங்க.
எதுக்கு
கீழே எடுத்து பார்க்குறக்கா.
இங்க பாருங்க, நாங்க தனுஷ்கோடி பாலத்துலதான் நிக்கிறோம். எவ்வளவு மீன் இருக்குன்னு பாருங்க. கடல் ஃபுல்லா கடல் தாங்க. எவ்வளவு போட்டு ஒரு போட்டு கடலுக்கு கூட கிளம்பிக்கிட்டு இருக்குதுங்க. பார்க்கவே அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. நான் முதல் முறையா இப்பதான் தனுஷ்கோடி பாலத்தையே பார்த்திருக்கேங்க. நான் பிறந்தது வளர்ந்ததுக்கு அப்புறமே ரொம்ப எங்க
இந்த ஊர் பேர் தனுஷ்கோடி பாலம்னு சொல்லுவாங்க.
தனுஷ்கோடி பாலம்
ஏன் வந்து பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ செல்ஃபினா நல்லா அழகா எடுக்கலாம்.
ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க இந்த இடமே.
அவளி மீனாக இருக்கும்.
இப்போ பாருங்க, நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்டா, இதுதாங்க நம்ம தனுஷ்கோடி சர்ச்சை பாருங்க. அந்த காலத்தில் அழிஞ்சது இதுதான் சர்ச்சு. நான் அடிக்க ஒரு நேரம் வந்திருக்கேங்க, அதனால எனக்கு புதுசு. ஆனால் மதினி வந்தது இல்லையில, அதனால தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். இப்போ மதினிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம், கேட்போம். மதினி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் சர்ச்சு மதினி.
நான் உண்மையிலேயே தனுஷ்கோடியில் உள்ள சர்ச்சை வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. பானு சிஸ்டர் வந்து பார்த்துருக்காங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது, சர்ச்சு இப்படி இருக்குதா அந்த காலத்துல உள்ள சர்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது வந்து புயல் அழிஞ்சதுன்னு சொன்னாங்க இங்கே உள்ளவங்க. அதனால அந்த சர்ச்சை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பக்கத்துலேயே லைட் ஆஃபீஸும் இருக்குதுங்க. எனக்கு இந்த இடத்த பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே கடைகளும் இருக்குது. நம்ம சங்கில் வந்து சிற்பங்களும் வச்சு விற்காங்க கடையில். பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முத முறையாக வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்குதுங்க. இதாங்க அந்த காலத்தில் பழமை வாய்ந்த சர்ச்சாம்.
புயலில் அழிஞ்சிட்டுன்னு சொல்லுவாங்க. புயல் அந்த காலத்தில் புயல் வந்ததில் அழிஞ்சு போயிடுச்சு.
ஆமாம், புயல் அந்த காலத்தில் புயல் அழிஞ்ச சர்ச்சு.
ராமர் பாலமும் அழிஞ்சிட்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த கட்டடங்கள் தான் இருக்குது பாருங்க. எல்லாமே அதுதான். லைட் ஹவுஸும் இருக்குது பாருங்க. நம்ம இடம் நம்ம வந்தது ஈவினிங் தான் வந்திருக்கோம். முதல்ல சும்மா கிடந்துச்சு. இப்போ சுற்றி வேற கம்பு போட்ட மாதிரி அடைச்சி வச்சுருக்காங்க டூரிஸ்ட்டுக்கு சுற்றி பார்க்குறதுக்காண்டி. அந்த காலத்தில் கட்டுனது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாமே அந்த முறக்கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு சில இதில் தான் செங்கல் வச்சுருப்பாங்க, மற்ற இதெல்லாம் அந்த கல் தாங்க. கடலில் கிடக்கிற அந்த முறக்கல்லை வச்சு தான் கட்டியிருக்கிறாப்புல. கடற்கரைக்கு போவோம். இது எல்லாமே கடைகள் தான் இருக்குது. இந்த சுப்பி பாசி சங்கு இதெல்லாம் இருக்கும்ல, அந்த கடைகள் தான் வரிசையாக இருக்குது.
கடல்ல பாருங்க, சரியான காத்துங்க, பயங்கரமான காத்து. நம்ம ஊர் கடல் வந்து அலை கொஞ்சமாக அடிக்கும், இங்கே அலை பயங்கரமாக அடிக்கும். காத்துக்கே இந்த குடிசைகள்லாம் உடஞ்சி கிடக்குது பார்த்தீங்களா?
இப்ப பாருங்க, நாங்க தனுஷ்கோடி கடற்கரையை பார்க்க தான் வந்திருக்கோம். தனுஷ்கோடி பாலத்துக்கு பக்கத்துல இருந்து தான் பேசுறோம். எங்க கொழுந்தா வீட்டு போட்டை பார்க்கறதுக்காண்டி தான் வந்தோம். ஏன்னா போட்டு வந்து கடலுக்கு போகல, அங்க இன்ஜின் வேலையாகிருச்சு. அப்படியே நம்ம கடற்கரையை சுத்தி பார்ப்போம் பாலம் வரைக்கும்னு வந்திருக்கோம். எவ்வளவு போட்டு கிடக்குதுன்னு பாருங்க, எவ்வளவு வழக்கை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடிசை மாதிரி போட்டு பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்டா அவங்க புடிச்சிட்டு வர வலையில வர்ற பூனத்தை கிளி தெரிக்கிறதுக்காக வேண்டி இப்படி பந்தல் போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குடிசை மாதிரி போட்டு. இங்க உள்ள மீனவர் மக்களை பாருங்க. மக்களுக்கு வந்து இந்த கடல் தான் ஆதாரம். இந்த ஆதாரத்தை நம்பி தான் இங்கனக்குள்ள வாழ்றாங்க மக்கள். எவ்வளவு வீடு இருக்குன்னு பாருங்க. இங்க அவ்வளவு கோடி மக்கள் வசித்து வராங்க. கடல் தொழிலை நம்பி தாங்க இங்கேயே இருந்து இத்தனை கால் வருஷமா தொழில் பார்த்துக்கிட்டே வராங்க. இங்க உள்ள கடல்ல பாருங்க, அப்படிதான் பாலம், தனுஷ்கோடி பாலம்னு சொல்றாங்க. நான் முத முறையா இப்பதாங்க பாக்குறேன். உண்மையிலே செம்ம சூப்பரா இருக்குதுங்க இந்த ஏரியா. இந்த போட்டுல வேலை பார்க்கறது தான் எங்க கொழுந்தன், என் மாப்பிள்ளையோட தம்பி.
அதான்
இவங்க தான் தனுஷ்கோடியில போட்டு கொடுக்காங்க. அந்த போட்டை பார்க்க தான் வந்தோம். அப்படியே பாலம் வரைக்கும் நடந்து பார்ப்போமேன்னு பாலம் வரைக்கும் நாங்க வந்திருக்கிறோம். பாருங்க, உங்களுக்கே தெரியும். இங்க இந்த கடற்கரை ஓரத்துல கோயில் இருக்குதுங்க, சந்தனமாரியம்மன் கோவில்னு சொல்லிட்டு. ஆனா இவ்வளவு கிராமங்கள் இருக்குது. இந்த தீவு எனக்கு பார்க்கும்போது ஒரு தீவு மொன மாதிரியே இருக்குது. ஆமா, அந்த மணல்ல மொறு மொறுன்னு.
மண் ஆத்தூர் மணல் மாதிரியே இருக்குது. கிணறுனா கிடக்குது பாருங்க, நல்ல தண்ணி மைனி.
கடையெல்லாம் அப்படி இருக்கு கடை.
டூரிஸ்ட்க்குன்னா இப்போ தான் வாராங்க. இது எல்லாமே சங்கு கடை தான்.
இப்ப நாங்க வந்து லேட்டாகிருச்சு. அதனால இங்க 6 மணிக்கு யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா பஸ் வந்துட்டு நாங்க பஸ்க்கு கிளம்பி போக போறோம்.
பின்னாடி இருக்கு பாருங்க மைனி, அந்த லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸை பாருங்க.
இதெல்லாம் சுற்றி வர கடைகள் தான் இருக்கும். 6 மணி ஆயிடுச்சா யாருமே அலோட்டு கிடையாது. அதனால் எல்லாருமே கிளம்பிடுவாங்க.